ஹலோ ஆல், வணக்கம். Welcome to Vinithas creations. எப்படி இருக்கீங்க எல்லாருமே? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். எப்போவுமே சிரிச்சுட்டே இருங்க, ஹாப்பியாக இருங்க. Be positive and respect positivity. எல்லா வீடியோலையும் இந்த வார்த்தை சொல்லணுமா அப்படின்னு கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரும் கேட்கல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இல்லையா? நம்ம வார்த்தைகள் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குங்க. நம்ம என்ன பேசுகிறோமோ, என்ன கேட்குறோமோ அது எல்லாமே நமக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு. அதே மாதிரி நல்ல விஷயங்கள் வந்துட்டு நமக்கு அந்த டே ஃபுல்லாகவே நடந்துகிட்டே இருக்கும். ஸோ யாராவது பாசிட்டிவாக பேசுனாங்கன்னா அவங்க கூட இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் எடுத்து பேசுங்க, தப்பு கிடையாது. மற்றவங்களுடைய அந்த சோக கதை, சொந்த கதை அதெல்லாம் கேட்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேசுகிறவங்க கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், ஓகேவா? இந்த வீடியோ மஹா kandha shasti ஆறாவது நாள், அதாவது சூரசம்ஹாரம் அன்னைக்கு எடுத்தது. காலையில் கொஞ்சம் நேரமே எந்திரிச்சு வீடு வாசல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கோலமும் போட்டாச்சு. நானும் போய்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு அடுத்தடுத்து வேலைகள் பார்க்க வேண்டியது தான். எப்போவுமே எந்திரிச்சேன் அப்படின்னா ஏதாவது ஒரு விளக்கு குளிச்சுட்டு சாமி சாமி பாட்டு பா போட்டு விட்டுட்டு ஒரு விளக்கு, அது காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை ஏதோ ஒரு விளக்கு வந்துட்டு ஏற்றி விடுங்க. காலையில் ஆறு மணிக்குள்ளேயும் ஈவினிங் ஆறு மணிக்குள்ளேயும் நீங்கள் விளக்கு ஏற்றுறது வந்துட்டு ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த காலம், சந்தியா காலம் சொல்லுவாங்கள்ல, இந்த ரெண்டு வேளையிலும் நம்ம விளக்கேற்றுறது வந்துட்டு வீடே ஒரு மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும், நல்ல ஒரு வைபாக இருக்கும். எல்லாருக்குமே வந்துட்டு எல்லாமே நல்லது நடக்கும். நம்ம மைண்ட் செட் வந்துட்டு வேறு விதத்தில் இருந்துச்சுன்னா நல்ல வழியில் மாறும், எல்லாமே நடக்கும். ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆறு மணிக்கு தானே, அஞ்சரை மணிக்கு கூட நம்ம ஏற்றிக்கலாம், அஞ்சே முக்கால் கூட ஏற்றிக்கலாம் அப்படின்னு அப்படி உட்காராதீங்க. நீங்கள் எந்த நேரம் எந்திரிக்கிறீங்களோ, காலையில் எந்திரிச்சிங்க அப்படின்னா எந்திரிச்ச கையோடவே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற வேலையை பார்க்கலாம். நீங்கள் எந்திரிச்சதும் என்ன பாட்டு கேட்பீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு சுப்ரபாதம் கேட்க ரொம்ப பிடிக்குங்க. அது ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலாக இருக்கும். சுப்ரபாதம், வெங்கடேஸ்வர சுப்ரபாதம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒன் பை ஒன் லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், அப்புறம் முருகன் சுப்ரபாதம், சிவனுடைய உலகாளும் ஈசனேன்னு வரும் இல்லையா அந்த பாட்டு, இதெல்லாமே கே கேட்பேன். அப்புறம் விநாயகருடைய ஒன்பது கோலும் அந்த சாங் கேட்பேன். இதெல்லாம் ஒரு மாதிரி பூஸ்டப்பாக இருக்கும். அந்த டேவே நான் தான்டா அந்த டேயில் அப்படின்ற மாதிரி நம்ம அச்சீவ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் இந்த இந்த சாங்ஸ்லாம். உண்மையாகவே அப்படி தானேங்க. நமக்கு ஏதோ சொல்லுவாங்கல்ல, திக்கற்றவங்களுக்கு தெய்வமே துணை அப்படின்ற மாதிரி. நம்ம எங்கே போயிட்டு என்ன சொன்னாலும் யாராவது நமக்கு பதில் கொடுப்பாங்களா என்ன? யாராவது நமக்கு நான் இருக்கேன் அப்படி அப்படி அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ் யாராவது யூஸ் பண்ணுவாங்களா என்ன? யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க தானே. அப்படியே வாய் வழியாக யாராவது சொன்னாலுமே அந்த மாதிரி நம்ம கடைசி வரைக்கும் வருவாங்களா என்ன? முடியாதுல்ல. கண் பார்க்கல, நம்ம சாமியை வந்துட்டு பார்க்கல, நம்மளுடைய நம்பிக்கையில் சாமி இருக்கார். நம்ம ஒரு இமேஜின் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ படங்கள் பார்க்குறோம், இல்லை ஒரு ஃபோட்டோ பார்க்குறோம், ஒரு சாமி கடைங்களில் ஒரு ஃப்ரேமில் வந்துட்டு அந்த சாமி பார்க்குறோம். அந்த சாமி அப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அந்த ஃபோட்டோ பார்த்து தான் நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம், கரெக்டாக? இப்போ மணக்குள விநாயகர் அப்படின்னா கருப்பாக இருப்பார், அழகாக அந்த தங்கத்தில் வந்துட்டு ஆடை போட்டிருப்பார், இதுதான் மணக்குள விநாயகர் அப்படின்னு நம்ம ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கிறோம். சிவன் அப்படின்னா ப்ளூ கலரில் இருப்பார், புலி தோல் அணைஞ்சிருப்பார் அப்படின்னு நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கிறோம்ல. அந்த மாதிரி நம்ம மைண்ட் செட்டில் ஒரு கடவுள் இருக்கார். அந்த கடவுளை நினச்சி அவர் மேலே நம்ம நம்பிக்கையை போட்டு நம்ம அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஆனால் உருவத்தில் அவங்க அப்படி தான் இருப்பாங்களா? இல்லை, அப்படி கிடையாது. இல்லை, நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம அந்த உருவத்துக்கு ஒரு உயிர் கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு உருவத்துக்கு உயிர் கொடுத்துருக்கோம்ல, அந்த கடவுளை நம்ம முன்னாடி நிறுத்தி அது சிலையிலேயோ ஃபோட்டோ ஃப்ரேம்லேயோ அவங்கள உயிர் கொண்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம அவங்ககிட்ட பேசும்போது கண்டிப்பாக நமக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. கண்டிப்பாக கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பாங்க, எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நினச்சிக்கோங்க, நான் வந்துட்டு இந்த ஒரு நம்பரை பார்க்கணும் அப்படின்னு என்ன சாமிகிட்ட வேண்டுறீங்க அப்படின்னா, சாமி சாமி நான் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ண போகிறேன், எனக்கு நீங்கள் எஸ் ஆமாம் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ பட்டர்ஃப்ளை பார்க்கலாம், இல்லை ஃபெதர்ஸ் வச்ச மாதிரி நல்ல பெரிய ஆடிட்டு இருக்க மாதிரி மயில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக சாமிகிட்ட நீங்கள் கேட்டு பாருங்களேன், அந்த அன்னைக்கு அது கண்டிப்பாக நடக்கும். அதுதான் சாமியுடைய வார்த்தைகள். யூனிவர்ஸ் நமக்கு அப்படி தான் கா காட்சி கொடுப்பாங்க, நமக்கு அப்படி தான் வந்துட்டு பேசுவாங்க. ஸோ ரொம்ப மனமுருகி சாமி நீயே எனக்கு கதி அப்படின்னு நம்ம இருக்கிறோம் இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம சாமிக்கிட்ட என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம கண்ணீர் துளிகளுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குதுன்னு சொல்லலாம். சொ இருக்குது, பவர் இருக்குது. ஸோ சாமிக்கிட்ட அழுது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எனக்கு இது இல்லை அது கொடுங்க அப்படின்னு சொல்கிறத விட என்கிட்ட இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். என்கிட்ட இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க, அது எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம சொல்லி ஆரம்பிக்கும்போது கண்டிப்பாக நம்ம எதுக்கெல்லாம் நன்றி சொன்னோமோ அதெல்லாம் நமக்கு டபுளாக கிடைக்கும். அதே மாதிரி எதெல்லாம் இல்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோமோ அதெல்லாம் நமக்கு கையில் சீக்கிரம் கிடைக்கிற மாதிரி கடவுள் பண்ணுவாங்க. எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் பண்ணாலுமே கண்டிப்பாக அதெல்லாம் வந்துட்டு நடக்காதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்பிக்கைக்கு அவ்வளோ ஒரு பலன் இருக்குது, பவர் இருக்குது.
முருகப்பெருமானின் முன்பு வந்து நிற்கின்றான் தாரகன்.
காலையில் நேரமே எந்திரிச்சோம் இல்லையா, அதனால் வந்துட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு காலையிலே சஷ்டியும் படித்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பசங்களை ஸ்கூல் கிளப்புறது, லஞ்சு செய்கிறது, பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நானும் ஷாப்புக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு. சரி சூரசம்ஹாரம் பார்க்கணும் அப்படின்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கால் வருது, இந்த மாதிரி நாங்கள் ஷாப் கிட்டே நிற்கிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு கால் வருது. சரி போயிட்டு அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துடலாம் அப்படின்னு நினச்சேன். அது போது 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 சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் அங்கேயே முடிஞ்சிருச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சூரசம்ஹாரமே முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி முடிஞ்சு போன நம்ம அதை டிவியில் வந்து ரீவைண்ட் பண்ண முடியும், முடிஞ்சு போச்சு. அதை ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பசங்க எல்லாருமே நாங்கள்லாம் சேர்ந்து ரோகரான்னு கத்திட்டு அதுக்கப்புறம் வீடு தொடச்சி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லைவ் பார்க்கல அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, ஃப்ரெண்டு இல்லை என் தம்பி, அவங்க அவங்க வந்துட்டு திருச்செந்தூரில் இருக்காங்க போல். அவங்க திருச்செந்தூரில் நடந்த அந்த சாமி சூரசம்ஹாரம் பண்ணுறது, கோபுரங்கள் எல்லாமே எனக்கு லைவாக எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு அதுவே முருகர் எனக்கு கொடுத்த ஒரு பிளெஸிங்ஸாக நான் வந்துட்டு ஃபீல் பண்ணியிருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்ச நேரம் கூட கடவுள் வந்துட்டு நம்மளை வருத்தப்பட வைக்கலையே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்ப ஃபுல் ஃபில்டாக சாமி வந்துட்டு கும்பிட்டு முடிச்சிருந்தோம். நிறைய கேள்விகள் இருக்கும்ல, பீரியட்ஸ் ஆனால் என்ன பண்ணுறது, காப்பு எப்போ கழட்டுறது, கலசம் எப்போ பிரிக்கிறது, அதுக்கப்புறம் செருப்பு போடலாமா பெட்டில் படுக்கலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வந்துட்டு எதுக்கும் பதில் சொல்லலைன்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு சீட்டு குலுக்கி போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுதாங்க எனக்கு நானே அந்த விஷயம்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன். அப்போ நான் எப்படி உங்களுக்கு சொல்லுவேன் சொல்லுங்கள், நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நான் ஃபாலோ பண்ணணும், அதை நான் உங்களுக்கு சொல்லணும். எனக்கு என்னென்னா, என் வாழ்க்கை நான் விரதம் இருக்கேன், என் சாமிக்கு நான் பண்ணுறேன். அப்போது எனக்கு எப்படி பண்ண தோணுமோ நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி என்னுடைய மைண்ட் செட். எதாக இருந்தாலும் நான் அப்படி தான் பண்ணுவேன். அது வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இது திமிரு பிடிச்சது, இது எப்படி எப்படின்லாம் பேசுவாங்க. பட் நான் அப்படி தான். நான் எதுக்கு கேட்கணும்? சாமி இருக்கார், நான் யாருக்காக இருக்கணும், அவங்க இருக்காங்க, நான் அவங்ககிட்டே கேட்டுக்குவேனே, உங்ககிட்ட நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் செட்டு. அதனால தான் நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை தான் நீங்கள் எதுக்கு மற்றவங்ககிட்ட கேட்டுட்ருக்கீங்க, நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு அந்த ஒரு டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் ஆமாக்கா நாங்களும் போட்டு பார்த்தோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இனிமேல் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, யார்கிட்டையும் கேட்க தேவையில்லை. அட்லாஸ்ட் என்னென்னா, சாமி நம்ம சாமிங்க, நம்ம கடவுளுங்க, நம்ம தான் சாமி. அங்கே இருக்கிறதும் சாமி தான், உட்காந்துட்டு இருக்கிறதும் சாமி தான், நம்ம தான் அவங்க, அவங்க தான் நம்ம. அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சே நீங்கள் எதுக்கு எல்லாத்தையும் போயிட்டு சாமிகிட்ட கேட்டுட்டு இருக்கணும்? மாலை போடுறது, காப்பு கட்டுறது எல்லாமே நம்மளுடைய ஆதங்கத்தை தீர்த்துக்கிறதுக்கு. நான் என்னுடைய சாமியை சூப்பராக கும்பிடுவேன் அப்படின்றதுனால தான் நம்ம வந்துட்டு சாமிக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து செலவு பண்ணி பண்ணுவோம். முடியாதவங்க ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு போவாங்க. பட் ரெண்டுத்துலேயுமே பலன் ஒன்று தானே. ரெண்டு பேருடைய மனநிலையை தான் சாமி பார்ப்பார். எப்படி பண்ணுறீங்க? நீ ரொம்ப பெருசாக பண்ணிவிட்டு உங்ககிட்ட கருணையே இல்லை அப்படின்னா அது பண்ணியுமே நீ வேஸ்ட்டு தான். நீ ஒரு விளக்கேற்றிட்டு நீ ரொம்ப கருணையோடு எல்லாமே பண்ணுற, மற்றவங்க உதவி செய்கிற அப்படின்னா அதோடைய விலையே அதிகம்தான். ஸோ பண்ணுற மைண்ட் செட், பண்ணுறவங்களுடைய மைண்ட் செட் மட்டும்தான் முக்கியம். நம்ம எவ்வளோ பெரிய பூஜை பண்ணாலும் சாமி அதை பார்க்குறது கிடையாது. பண்ணுறவங்க எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி மைண்ட் செட்டில் பண்ணுறாங்க, எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, அவங்களுடைய திடபலம் எப்படி அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பார். இந்த வேலையில் இன்னென்ன நாட்களில் இன்னென்ன வருது அப்படின்னா அதை நம்மளுடைய முன்னோர்கள் முன்னாடியே எல்லாமே ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அதை மாற்ற தேவையில்லை, அதை மாற்றவும் கூடாது. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். ஏன்னா ஏதோ ஒரு கிரகங்கள் தானே நமக்கு இந்த மாதிரிலாம் ஒரு எடுத்து கொடுக்குது. எப்பயோ வரக்கூடிய அமாவாசையோ பௌர்ணமியோ நமக்கு இப்போ தெரியுது அப்படின்னா ஏதோ சம்திங் நடக்குது, ஒரு வைப்ரேஷன் போகுதுன்னு தானே அர்த்தம். அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம். வெயிட்டில் என்னது விரதம்லாம் இருக்கலாம், அதெல்லாம் வந்துட்டு நம்ம உடம்புக்கு நல்லது, எல்லாமே பண்ணலாம். எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகிறாங்கல்ல, எக்ஸ்ட்ரீமாக வந்துட்டு சாமிக்கு நான் இது பண்ண போகிறேன் அது பண்ண போகிறேன்னு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறது தான் வந்துட்டு தப்புன்னு சொல்கிறது. அதுதான் மூட நம்பிக்கை. சாமிக்கு பண்ணினதை பண்ணுங்கள், அது ஓகே. பட்டு உங்களை வருத்திக்கிட்டு அப்படியே உடம்பே ரணகலமாகி உடத்திக்கிட்டு எல்லாம் பண்ணி ரெண்டு நாள் அடுத்துக்கு அடுத்து வந்துட்டு ப பெட்டில் போயிட்டு பத்து படுக்கையாக இருக்கிறது வந்துட்டு எந்த வகையில் என்ன நியாயம் சொல்லுங்களேன். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சாமிக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடணும், அவ்வளோதான். ஸோ நான் பேசும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன மாதிரி மைண்ட் செட் அப்படின்ட்டு. இதனால தான் வந்துட்டு நான் எந்த எந்த யார் என்கிட்ட என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுடைய மனசாட்சி கேட்டு பாருங்கள், உங்களுக்கு மைண்ட் செட் எப்படி பண்ணுதோ நீங்கள் அது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறது. ஸோ இனி ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் வந்தால் நீங்கள் எந்த சாமிக்காக இருக்கிறீங்களோ நீங்கள் அந்த சாமிகிட்டே கேட்டு பாருங்கள், அதுதான் நல்லதும் கூட.
ஒரு விஷயத்த தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நீங்கள் தப்பு அப்படின்னு தெரிஞ்சு ஃபீல் பண்ணாத வரைக்கும் அது தப்பே கிடையாது. நீங்கள் பண்ணுற விஷயத்த இது இப்படி ஆயிருமோ, இது தப்பாக போயிருமோ, இது தப்பு தான் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் நல்ல விஷயம் பண்ணாலும் அது தப்பு தான். இல்லற வாழ்க்கையில் இருந்துகிட்டே கடவுளை தேடுறது அது அது வந்துட்டு ஒரு வேறு மாதிரி சுகம் கொடுக்கும், அது நல்லாயிருக்கும். ஸோ சாமி வந்துட்டு எல்லாத்தையும் திறந்துட்டு வா அப்படின்லாம் சொல்லலை. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணுங்கள். எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லா பிரச்சனைகள் எல்லா கஷ்டமும் வரதான் செய்யும். எல்லாத்தையும் டேக்கிள் பண்ணுற அளவுக்கு சாமிக்கிட்ட தைரியத்தை வாங்கிக்கோங்க. எண்ட் ஆஃப் the டே நமக்கு சந்தோஷம் முக்கியம்.